தோட்டத்தில் கதைப்போம் வாங்க. குழந்தைகள் அனைவருக்கும் சிறுவர் கதை சோலையின் அன்பு வணக்கங்கள். இன்று கொஞ்சம் வித்தியாசமாக நாம் நம் கமலா பாட்டி வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்க செல்லலாமா? பொதுவாக நாம் கிராமப்புறங்களுக்கோ அல்லது தோட்டப்புறங்களுக்கோ நாம் சென்றால் அங்கே விதவிதமான ரகரகமான மூலிகை வகைகளையும் கீரை வகைகளையும் நம்மால் பார்க்க முடியும். நம் அம்மாவும் பாட்டியும் கூட இந்த கீரை வகைகளை பறித்து தான் நமக்கு சமையல் செய்து தந்திருப்பாங்க. இவைகள் வெறும் கீரைகள் மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியத்திற்கான மூலிகைகளும் கூட. நல்லது. இந்த காணொலியை நீங்க பார்த்ததுல எத்தனை விதமான கீரைகளை நீங்க கண்டு கொண்டீங்க? கண்டு கொள்ள முடியலையா? அதனால் என்ன, பரவாயில்ல, அக்கா உங்களுக்கு சொல்லித்தரேன். அதற்குள் தண்டுக்கீரை, முள்ளுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிலோன் பசலை, குப்பைக்கீரை போன்ற நாட்டு கீரை வகைகள் கலந்து வளர்ந்திருக்கின்றன. நான் இந்த காணொலியின் இறுதியில கீரைகளுடைய பெயர்களையும் அதனுடைய சத்துக்கள் பற்றிய விவரங்களையும் இணைத்திருக்கிறேன். நீங்க அந்த விவரங்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், சரியா? முன்பெல்லாம் நாங்கள் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மா எங்களை தோட்டத்திற்கு அழைத்து செல்வாங்க. அங்கே நிறைய இது போன்ற கீரை வகைகள் முளைத்திருக்கும். அதை நாங்கள் பறிச்சுட்டு வருவோம். அது எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருந்தது. இந்த காணொலியை பார்க்கும் பெரியவங்களும் உங்களுக்கு இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்தால் தங்கள் குழந்தைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களும் உற்சாகமாக கேட்பாங்க இல்லையா? இனிய மலரும் நினைவுகளாக இருக்குமே. இந்த காணொலியை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்று நான் பரிமாறிக்கொண்ட தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் மிக்க மகிழ்ச்சி. நல்லது குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு சில கீரை வகைகளை அறிமுகம் செய்துவிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அன்பு வணக்கங்கள்.